வணக்கம் sivaji channel நேயர்களே. நடிப்பு பற்றி தெரிஞ்சுக்க மொழி அவசியம் இல்லை. இந்தி மட்டுமே தெரிஞ்ச வாஜ்பாய், தமிழ் தெரியாத லதா மங்கேஷ்கர், இந்த ரெண்டு பேரும் சொன்னதை விட வேற என்ன வேணும் சிவாஜி செஞ்ச நடிப்பை பற்றி சொல்ல? பிரிட்டிஷ்காரர்களுக்கு இந்தியர்களின் வீரம் பற்றி பாடம் புகட்டிய வீரன் கட்டபொம்மனாக அவர் நடித்ததை புரிஞ்சு கொள்ள தமிழ் தெரிஞ்சிருக்க வேணும் அப்படின்னு அவசியம் இல்லை. கூர்மையான வசனம் கத்தியை விட ஆழமாக பாயும் அப்படிங்கிறத உணர்த்திய அற்புதமான நடிகர் சிவாஜி. இப்படி சொன்னவர் வேற யாரும் இல்லை, இந்திய முன்னாள் பிரதமர் வாஜ்பாய். பாவ மன்னிப்பு படத்தை பம்பாயில பார்த்தாங்க லதா மங்கேஷ்கர். தமிழ் தெரியல அவங்களுக்கு, ஆனாலும் அந்த ரஹீம் பாத்திரம் அப்படி உருக்குது. இதுல மொழி எங்கே? சென்னைக்கு ஓடி வந்து சிவாஜி பார்த்து இன்னையில இருந்து நீங்க தான் என்னோட பிரதர் அப்படின்னு சொல்ல வச்சுது. நடிப்பு மட்டுமே செஞ்ச ஆளுமை இது. இந்த மாதிரி செஞ்ச சிவாஜி பத்தியே இங்க பல ஆளுங்க புரிஞ்சுக்கவே இல்லை. தேவி மகன், உத்தமபுத்திரன், உயர்ந்த மனிதன், இதுபோல நிறைய பட நடிப்பை பத்தி நாம சொன்னா அதுக்கு சிவாஜி ரிஷிகள் கமெண்ட் பண்றாங்களோ இல்லையோ, அதுக்குன்னே கமெண்ட் போட சில கமெண்ட் வரும் பாருங்க. போட்ட அந்த பதிவுக்கு பொருத்தமா பதில் வராது. சம்மந்தமே இல்லாம வேற சில படங்களை சொல்லி அதுக்கெல்லாம் ஆஸ்கார் கொடுக்கலாமேன்னு பதில் போடுவாங்க. இப்படித்தான் ரொம்ப பேர் இருக்காங்க. சிவாஜி எப்படி குத்த சொல்லலாம்னு சொல்ல ஒரு குரூப்பே இருக்கு. உதாரணமா நான் இந்த சேனல்ல போட்ட ஒரு வீடியோ பதிவுல ஒரு சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன் உட்கார்ந்துருக்கிற ஒரு போட்டோவை போட்டிருந்தேன். ஜெமினி முன்னால சேர்ல உட்கார்ந்துருக்காரு, சிவாஜி பின்னாடி சேர்ல உட்கார்ந்துருக்காரு. சிவாஜி தன்னோட காலை முன்னால இருந்த சேர்ல தூக்கி வச்சிருப்பாரு. இதுல என்ன கமெண்ட் வந்ததுன்னு நினைக்கிறீங்க? ஜெமினி எவ்வளவு நாகரிகமா தரையில கால் வச்சிருக்காரு, சிவாஜி பாருங்க, சிவாஜி செருப்பு காலோட ஜெமினி உட்கார்ந்து இருக்கிற சேர்ல கால் வச்சிருக்காருன்னு ஒரு கமெண்ட் போட்டார். எவ்வளவு ஒரு நடிகர் இப்படி செய்யலாமான்னு அந்த கமெண்ட். இப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க பாருங்க. சிவாஜி யுத்த நிதியா 400 பவுன் தங்க நகையையும் தங்க பேனாவும் கொடுத்தது ஒரு ஆதாரப்பூர்வமான பத்திரிகை செய்தி. இந்த பத்திரிகை செய்தியில சிவாஜியோட மனைவி கமலாமா தான் போட்டிருந்த 400 பவுன் நகையையும் கொடுத்ததா செய்தி. இதை படித்த ஒருத்தர் தன்னோட சேனல்ல 400 பவுன் நகையை அந்த அம்மா போட்டுட்டு வந்தாங்களா, அவர் ஒருத்தரே கழுத்துல போட்டுட்டு வர முடியுமா, அவருக்குன்னு அந்த கால ஜெயலலிதாவா அப்படின்னு கேட்டிருந்தார். கமலாம்மா போட்டோ எல்லாம் நூற்றுக்கணக்கில் இருக்கு. எந்த ஒரு போட்டோலையும் ஒரு செயின் தவிர வேற எதுவும் போட்டிருக்க மாட்டாங்க. அவ்வளவு சிம்பிளா இருப்பாங்க கமலாம்மா. 400 பவுன் நகைகளை பேக் பண்ணி நிதி கொடுக்கறப்ப கழுத்துல போட்டிருந்த நகைகளையும் கழட்டி தர சொன்னார் சிவாஜி. அதுபடியே கமலாம்மாவும் செஞ்சாங்க. விஷயம் இப்படி இருக்க 400 பவுன் நகையையும் கழுத்துல போட்டுட்டு வர முடியுமா, அந்த கால ஜெயலலிதாவா அப்படின்னு எல்லாம் கேட்டிருக்கார். சிவாஜி இருந்த ரேஞ்சுக்கு வேற யாராச்சும் இருந்திருந்தா மகாராணி மாதிரி இருப்பாங்க. ஆனா கமலாம்மா எவ்வளவு எளிமையா வாழ்ந்தாங்கன்னு தெரியுமா? அரண்மனை மாதிரி அன்னையிடம் வீட்டுல வாழ்ந்த பெண்மணி கமலாம்பா. சிவாஜியோட உட்கார்ந்து ரோட்டிலையும் உட்கார்ந்து சாப்பிடுவாங்க, சேரி குடிசையிலையும் தயக்கம் இல்லாம உட்கார்ந்து சாப்பிடுவாங்க. அதுலயும் உண்மையான ஆதாரப்பூர்வமான அந்த பத்திரிகை தகவலையும் பொய்ங்கிற மாதிரி அது 400 கிராமா இருந்திருக்கும்னு பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி பதில் வேற.
அவர் யாரை கம்பேர் பண்ணி இப்படி பேசுறாரோ, அவர் அரசு பதவியில் இருந்தப்போ அரசு கொடுத்த சம்பளத்தை மட்டும்தான் வாங்கி தமிழ்நாட்டுக்கு வேலை செஞ்சாரா? கண்டிப்பா சம்பளத்தை தவிர வேற எந்த வகையிலையும் பணம் வாங்குனது கிடையாதா? அவரால் சொல்ல முடியுமா? சம்பளத்தை விட ஒத்த ரூபாய் வாங்கி இருந்தாலும் அது லஞ்சம் தான், ஊழல் தான். அவங்களுக்கு பேர் என்ன? இந்த ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்ல முடியுமா அவங்களால? இப்படித்தானே அவங்களோட அரசியல் பொழப்பு நடந்துகிட்டு இருந்துச்சு. சிவாஜிக்கு சிலை எதுக்கு, அதுக்கு கவர்மெண்ட் எதுக்கு மக்கள் வரி பணத்துல செலவு செய்யணும்னு இன்னொருத்தர் கேட்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் இருக்கிற நூற்றுக்கணக்கான சிலைகளை சொந்த செலவுல வச்சவர் சிவாஜி. அதே மாதிரி கவர்மெண்ட்டும் பல நூறு சிலைகளை கவர்மெண்ட் செலவுல தானே வச்சிருக்காங்க. அந்த சிலைகளை பத்தி ஒன்றும் பேசலையே. சிவாஜி செலவுல திருவள்ளுவர் சிலையை செஞ்சு தர சொல்லி ஒரு கவர்மெண்ட் தானே கேட்டுச்சு, சிவாஜியும் செஞ்சு கொடுத்தாரு. யுத்தம் வந்தப்போ ஓடி போய் நிதி கொடுத்தது தெரியுமா? காஷ்மீர் குழந்தைகள் படிக்க தமிழ்நாட்டு சிவாஜி நிதி கொடுத்தாரு. சிவாஜி தனக்கு சிலை வையுங்க அப்படின்னு இறக்கிறதுக்கு முன்னால அரசுக்கு கோரிக்கையா வச்சிருந்தார். நாட்டுக்கு செஞ்ச ஒரு நல்ல மனுஷன், அவருக்கு அரசு வச்சது. இதுல சிவாஜி குடும்பத்துக்கு என்ன பங்கு? ஒரே ஒரு படத்தில் மட்டும் 1 கோடி ரூபாய் 1979 அரசுக்கு வரியா கொடுத்திருக்கிறார் சிவாஜி. வரி ஏய்ப்பு செஞ்சதில்லையே. இப்படி கேள்வி கேட்கறவங்க எல்லாம் எந்த அளவுக்கு நாட்டு மேல பக்தி வச்சிருக்காங்களோ. நாகேஷ் திருவிளையாடல் படத்துல சொல்ற மாதிரி எனக்கு கேட்க மட்டும்தான் தெரியுங்கிற மாதிரி சொல்ற விஷய ஆளுங்க இவங்க. இதை சொல்ற என்னை போல சிவாஜி ரசிகர்களுக்கு என்ன ஒரு லாபம்? ஒரு நல்ல மனுஷன், ஒரு நல்ல நடிகை, கலைஞனுக்கு செய்ய வேண்டிய மரியாதை அது. வருஷம் வருஷம் தன்னோட மகனோட பிறந்த நாளைக்கு முதியோர் இல்லத்துல 200-300 அனாதைகளுக்கு சாப்பாடு போடுறார் ஒரு சிவாஜி ரசிகர். அவர் ரொம்ப வசதி கிடையாது, ஆனது பல வருஷமா செஞ்சுட்டு தான் இருக்கார். தீபாவளி, பொங்கல், அமாவாசை அன்னைக்கும் இதை செய்யறார். அவர்கிட்ட காரணம் கேட்டா சிவாஜி படங்களை பார்த்து ஒரு ரசிகனா என்னோட மனசுல இந்த மாதிரி விஷயங்கள் நிக்குதுன்னு சொல்றார். என்னை பக்குவப்படுத்தினது சிவாஜியோட படங்கள் தான். இப்படி சமூகத்தில் இருக்கிற நல்ல விஷயங்களை சிவாஜி தன்னோட படங்கள் மூலம் சொன்னார். அதைத்தான் சிவாஜி ரசிகர்கள் ஃபாலோ செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் எத்தனை அன்னதானங்கள், எத்தனை நன்கொடைகள், எத்தனை விதமான உதவிகள் இந்த சமூகத்துக்கு சிவாஜி ரசிகர்கள் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னா அது சிவாஜி போட்ட விதை, சிவாஜிகிட்ட இருந்து கத்துக்கிட்டது. ஒரு நல்ல சமூகத்தை செம்மப்படுத்துறது ஒரு கலைஞனோட வேலை. அதை சிவாஜியும் சிவாஜியோட படங்களும் செஞ்சது. நாட்டுக்கு ஒரு நல்ல உதாரண புருஷரா சிவாஜி இருந்தார். போன வாரம் ஒரு கோயில் கும்பாபிஷேகம் பக்கத்துல நடந்தது. நானும் போய் பார்த்தேன். அப்ப என்னோட மனசுல ஒரு சீன் வந்து நின்னுச்சு. அது ராஜராஜ சோழன் படத்துல சிவாஜி கும்பாபிஷேகம் செய்யற காட்சி. சிவாஜி ரசிகனா இருக்கிறதால இப்படி நினைப்பு வருதுன்னு சொல்லலாம். ஆனா நல்ல விஷயம் தானே வந்து போகுது. இப்படி பல விஷயங்களை சொல்லிட்டே போகலாம். அவங்க சொல்ற கருத்துக்களை எல்லாம் பார்த்தா ஒரு காழ்ப்புணர்ச்சி பதிவுகளாக தான் அவங்க சொல்ற கருத்துக்கள்லாம் இருக்குது. அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க எல்லாரும் நாம சொல்றதை கேட்பாங்க, அப்படியே உண்மைன்னு நம்பிடுவாங்க அப்படின்னு. ஆனா எது உண்மை எது பொய்ன்னு ஜனங்களுக்கு நல்லாவே தெரியும். இவங்களோட புகழ் வளர்ச்சிக்கு கூட சிவாஜி தான் காரணமா இருக்கிறார்.
இவங்க இப்படியெல்லாம் பேசி சிவாஜியோட புகழை குறைக்க முடியாது. அது வேற ரூபத்தில் வேற ஒரு விதத்தில் நாளுக்கு நாள் வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். சிவாஜி இருந்தப்ப விட அவருடைய புகழ் இன்னைக்கு பல மடங்கு வளர்ந்துட்டு தான் இருக்கு.